கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் 24. நாகக் குகையின் நாடகம்.
பழங்குடித் தலைவர் பக்குனின் நட்பும் அவர் மக்களின் ஆதரவும் தனித்து விடப்பட்டிருந்த ஆதவனுக்கு ஒரு பெரும் நம்பிக்கையை அளித்தது. அவன் இப்போது ஒரு ஒற்றன் மட்டுமல்ல, அவன் ஒடுக்கப்பட்ட ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடும் ஒரு தலைவனாகவும் மாறினான். அவனின் நோக்கம் இப்போது இரட்டை முனை கொண்ட வாளாக மாறியது. ஒன்று சோழ தேசத்தின் எதிரிகளை அழிப்பது, மற்றொன்று இந்த மலையக மக்களுக்கு நியாயம் பெற்றுத் தருவது. வீரசேகரனும் சீன வணிகன் வாங்சூவும் அடுத்த பௌர்ணமி அன்று செம்பனை மலைக்கு அருகே இருந்த நாகக் குகையில் சந்திக்கப் போகிறார்கள் என்ற தகவல் ஆதவனின் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அடித்தளமிட்டது. இந்த முறை அவன் திட்டம் தோல்வியடையக்கூடாது, துரோகத்திற்கு இடமளிக்கக்கூடாது. அவன் பக்குன் மற்றும் அவர் மகன் தாரோவுடன் அமர்ந்து ஒரு புதிய அபாயகரமான திட்டத்தை தீட்டினான். கடந்த முறை நாம் அவர்களை பிடிக்க முயன்றோம். இந்த முறை அவர்கள் பேசும் இரகசியத்தை நாம் அறிய வேண்டும். அந்த சீன வணிகன் மூலமாக சீனத்து ஒப்பந்த ஓலை எங்கே இருக்கிறது என்பதையும் அவர்களின் அடுத்த திட்டம் என்ன என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றான் ஆதவன். அந்த குகை மிகவும் அபாயகரமானது என்றான் தாரோ. அதற்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. உள்ளே விஷப்பாம்புகளும் வௌவால்களும் நிறைந்திருக்கும். பாம்புகளுக்கு மத்தியில் வாழும் உங்களை விட அதை பற்றி நன்கு அறிந்தவர்கள் யார் இருக்க முடியும் என்று புன்னகைத்தான் ஆதவன். நமக்கு குகைக்குள் செல்ல ஒரு வழி வேண்டும், யாருக்கும் தெரியாத வழி. பக்குன் ஒரு கணம் யோசித்தார். ஒரு வழி இருக்கிறது. அது குகையின் மேற்பகுதியில் அடர்ந்த புதர்களுக்குள் மறைந்திருக்கும் ஒரு பிளவு. அது மிகவும் குறுகலானது. ஒரு குழந்தை மட்டுமே நுழைய முடியும். ஆனால் பல வருடங்களுக்கு முன் ஒரு புதையலை தேடிச் சென்ற என் மூதாதையர்கள் அந்த பிளவை சற்று அகலப்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு மெலிந்த உடல்வாகு கொண்டவனால் உள்ளே நுழைய முடியும். ஆதவனின் கண்கள் இளமாறனையும் கருணாவையும்.